பழங்கள். பழங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அருமையான படைப்பு. ஆரஞ்சு, ஆப்பிள், திராட்சைன்னு ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு தனியான சுவையோடையும் நன்மையோடையும் இருக்கும். ஆனா இந்த எல்லா பழங்களை விட இஸ்லாத்துல ஒரு பழம் மட்டும் தனியான மரியாதையை பெற்றிருக்கு. அது பேரிச்சம்பழம். ஏன்னு தெரியுமா? நபி சொல்றாங்க, நோன்பு திறக்கும் போது பேரிச்சம்பழத்தை கொண்டு நோன்பு திறங்கன்னு. இது சுன்னா மட்டும் இல்லை, உடம்புக்கும் இதயத்துக்கும் நேரடியான நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தெரப்பி. ஆப்பிள் இது பசியை கட்டுப்படுத்தும். ஆனா பேரிச்சம்பழம் உடலுக்கு உடனடியா சக்தியை கொடுக்கும். ஆரஞ்சு இதுல விட்டமின் சி அதிகமா இருக்கு. ஆனா பேரிச்சம்பழத்துல பொட்டாசியம், அயன், ஃபைபர்னு அதிகமான சத்துக்கள் இருக்கு. இது ரத்தத்தை சுத்தப்படுத்தும், இதய துடிப்பை அமைதியா வச்சிருக்கும். பனானா இது வயிறை நிரப்பும். ஆனா பேரிச்சம்பழம் செரிமானத்தையே சீராக்கும். கிரேப்ஸ் இது சக்தியை தரும். ஆனா ரொம்ப சீக்கிரமாவே சர்க்கரையோட அளவை உயர்த்தும். ஆனா பேரிச்சம்பழம் சமநிலையான சக்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, இன்னும் நபி சொல்றாங்க, வருடம் முழுவதும் உங்கள் வீடுகளில் பேரிச்சம்பழம் இருக்கட்டும், அது தீர்ந்து போக வேண்டாம். பேரிச்சம்பழம் இருக்கும் வீடுகளில் பரக்கத்து நிரம்பி கொண்டிருக்கும்னு நபி சொல்றாங்க. பேரிச்சம்பழம் இருக்கக்கூடிய வீடு பரக்கத்து நிறைஞ்ச வீடு. பேரிச்சம்பழம் உணவுடைய சக்தி, உடலுடைய மருந்து, இதயத்தோட அமைதி, ஈமானுடைய நினைவூட்டல். தினமும் 3ல இருந்து 7 வரைக்கும் பேரிச்சம்பழங்களை சாப்பிடணும். இது சுன்னத் மட்டும் இல்லை, ஆரோக்கியமும் கூட. நபி 3, 5, 7ன்னு ஒற்றைப்படைகள்ல பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவாங்க. தினமும் 3 பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்க. உங்கள் உடலுடைய சக்தியும் மனதுடைய அமைதியும் இதயத்துல நூறும் அதிகமாகட்டும். இந்த அறிவை மற்றவங்களுக்கும் பகிருங்க. அவங்களுடைய ஆரோக்கியமும் ஈமானும் அழகா வளரட்டும்.